இமாம் ஹுதுபா ஓதி கொண்டிருக்கிற நேரம் கதைச்சிட்டு இருக்கிற உன்னுடைய நண்பனை பார்த்து பேசாதப்பா வாய் மூடி என்று ஒரு நலவை சொல்லி பேச்ச நிப்பாட்டினாலும் ஃபகத் லகௌத, ஜும்ஆவுடைய முழு பலனையும் இழந்துடுவாரு. பேசிட்டு இருந்தவனை பார்த்து பேசாதே என்று சொன்னாலே ஜும்மாவுடைய எந்த பலனும் இல்லைண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேர் சில இடங்கள்ல ஜும்மாவுக்கு வந்ததிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. சில பேருக்கு மஸ்ஜிதுள்ளுக்கு வாரதுக்கு விருப்பம் இல்லை.
HardoffTrading.
சில இடங்கள்ல ஆட்டோ உள்ளுக்கு, சில இடங்கள்ல கேட்டுக்கு வெளியே இமாம் இமாம் மிம்பர்ல இருந்து இறங்குற நேரம் ஓடி வாராங்கண்டா. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விளங்குங்க, இது உள்ளத்தில ஈமானுடைய அடையாளம் இல்லாத தனம், ஈமான் இல்லை என்பதை காட்டக்கூடிய தனம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க, லயன்தஹியன்ன அக்வாமுன், சில கூட்டம் வருவாங்க, அவங்க பல ஜுமாக்களை வீணடிப்பாங்க. நபி அவங்க சொன்னாங்க, லயக்திமன்னல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் என்ன செய்வான் என்று தெரியுமா? அப்படி ஜும்ஆவை வீணடிக்கிறவங்க இருக்கிறாங்களே, நேரம் பிந்தி வாரவங்க இருக்கிறாங்களே, வெளியே வல்லமையா நின்று கதைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது, ஏதோ ஒரு நாள் லேட்டா வச்சு அந்த கதை வேற வளமையாக்கி கொண்டிருக்கிறாங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லயன்தஹியன்ன அக்வாம், சில கூட்டம் ஜும்ஆக்களை வீணடிக்கிறாங்க, அல்லாஹு தஆலா அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் சீல் அடிப்பான். லயக்திமன் அல்லாஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சீல் அடிப்பான் என்ற வார்த்தை இருக்குதே, சூரத்துல் பகராவுடைய ஆறாவது ஆயத்துல அல்லாஹ் அந்த சீல் அடிக்கிற வார்த்தையை யாருக்கு சொல்றான் தெரியுமா? இன்னல்லதீன கஃபரு, இன்னல்லதீன கஃபரு. தயவு செஞ்சு வெளியில் இருக்கிறவங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி உள்ளுக்குவாங்க. அவசரமா வந்து இடங்கள் இருந்தா உட்கார்ந்து கொள்ளுங்க, இல்லாட்டி இந்த பக்கத்தால வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்து செய்வான். வெளியே சில பேர் பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்க, அவங்க சொல்ற மாதிரி இங்காலபடி வந்தீங்கன்னா ஜும்மாவுடைய பலனை அடைஞ்சு கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இந்த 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 செய்தியை அல்லாஹ் யாருக்கு சொல்றான் தெரியுமா? இன்னல்லதீன கஃபரு, காஃபிருக்கு சொல்றான் அல்லாஹ். ரெண்டு விஷயம் அல்லாஹ் சொல்றான். சவாஉன் அலைஹிம் அஅன்ஸர்தஹும் அம் லம் துன்திர்ஹும். இந்த ஜும்ஆவுல இந்த சொல்லப்படக்கூடிய செய்தி இருக்குதே, சில பேர் இத காதுல வாங்கியும் வாங்காம இருந்தா சொல்றத சொல்லட்டும், நமக்கே என்ன என்று இருந்தா சூரத்துல் பகராவுடைய ஆறாவது ஆயத்தை பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், சவாஉன் அலைஹிம் அஅன்ஸர்தஹும் அம் லம் துன்திர்ஹும். அவங்களுக்கு நீங்க எச்சரிக்கை செஞ்சாலும் உண்டு, எச்சரிக்கை செய்யாட்டியும் உண்டு, லா யுமினூன், ஈமான் கொள்ள மாட்டாங்க. எச்சரிக்கை செஞ்சாலும் உண்டு, செய்யாட்டியும் உண்டு, எதையும் காதுல வாங்கி கொள்ள மாட்டாங்க. அந்த பழக்கம் இருக்கும் என்றா அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றான், யார் அது? இன்னல்லதீன கஃபரு என்று அல்லாஹ் முந்தின ஆயத்துல விளங்கப்படுத்துறான். அப்ப காபிர்கள் இருக்கிறாங்களே, சொன்னாலும் சரி சொல்ல சொல்லலாட்டியும் சரி, அவங்களுக்கு அது அது அதை கவுண்ட் பண்ண மாட்டாங்க.
அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹதமல்லாஹ், அல்லாஹ் அந்த காஃபிர்களுக்கு என்ன செய்வான் தெரியுமா? ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், கல்புகள் அல்லாஹ் சீல் குத்துவான், அவர்களுடைய செவிகள் அல்லாஹ் சீல் அடிப்பான், அவர்களுடைய பார்வையில சீல் அடிப்பான். வலஹும் அஸாபுன் அதீம், அவங்களுக்கு பட்டு பயங்கரமான அஸாபு இருக்குது என்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிறான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஜும்ஆ என்று சொல்றது நல்லா விளங்குங்க, சடங்கு சம்பிரதாயம் இல்ல. ஜும்ஆ என்று சொல்றது ஒரு இபாதத், ஒரு இபாதத். இந்த ஹதீஸ்ல நபி அவங்க மேலும் சொன்னாங்க, அவ் லயகூனன்ன மினல் காஃபிலீன், அல்லது அல்லாஹ் அவங்களை எப்படி ஆக்குவான் தெரியுமா? லயகூனன்ன மினல் காஃபிலீன், மறதியாளர்கள் கூட்டத்தில் ஆக்குவான். மறதி என்றா என்ன மறதி? சொந்த விஷயங்கள் மறக்கிறது இல்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல் யௌம நன்சாக்கும், இப்படி உலகத்துல படைச்ச ரப்ப மறந்து வாழ்ந்தவங்க, உலகத்துல ஜும்ஆவ தொழுகையை மறந்து வாழ்ந்தவங்க, கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் தஆலா சொல்றான், அல் யௌம நன்சாக்கும், இன்றைக்கு நாங்க உங்களை மறந்துட்டோம். கமா நசீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா, நீங்க துனியால வாழ் வாழ்ற நேரத்துல படைச்ச ரப்ப சந்திக்கணுமே என்ற அச்சம் பயம் இல்லாம மறந்து வாழ்ந்தீங்களே, இது போல இன்றைக்கு நாங்க உங்களை மறந்துட்டோம், உங்களை நாங்க கைவிட்டுட்டோம் என்று கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுவான். எந்த கூட்டத்தை?